Lok Sabha தேர்தலில் பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் அமைக்கப்பட்ட இண்டி கூட்டணியில் இருபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் உள்ளன. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், தேசிய மாநாட்டு கட்சி ஆகியவை அடுத்தடுத்து கழன்று கொண்ட நிலையில் இண்டி கூட்டணி நிலை கேள்விக்குறியானது. இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசும் சமாஜ்வாடியும் தொகுதி பங்கீட்டை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தன. இது இண்டி கூட்டணிக்கு புதிய உத்வேகத்தை அளித்தது. அதைத் தொடர்ந்து டெல்லி, ஹரியானா, குஜராத், கோவா மற்றும் சண்டிகரில் தொகுதி பங்கீட்டை காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் இறுதி செய்துள்ளன. ஆம் ஆத்மி காங்கிரஸ் இடையே ஏற்பட்டுள்ள உடன்பாடு இண்டி கூட்டணியை மேலும் வலுப்படுத்தும் என தேசிய அரசியல் வட்டாரத்தில் பேசப்படும் நிலையில் குஜராத் தொகுதி பங்கீட்டில் காங்கிரசாருக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் பொருளாளர் மறைந்த அகமது பட்டேலின் மகள் மும்தாஜ் பட்டேல் தான் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். குஜராத்தில் இருபத்தி ஆறு எம்பி சீட்டுகள் உள்ளன. இருபத்தி நான்கில் காங்கிரஸ் போட்டியிடுவது எனவும் பரூச், பவ்நகர் தொகுதிகளில் ஆம் ஆத்மி போட்டியிடுவது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பரூச் தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது முதலே பாரதிய ஜனதா தான் வெற்றி பெற்று வருகிறது. அதற்கு முன் காங்கிரசின் கோட்டையாக அது இருந்தது. பரூச் தொகுதியில் இருந்து மூன்று முறை எம்பியான அகமது பட்டேல் சோனியாவுக்கு மிகவும் நெருக்கமானவர். கட்சி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது சோனியாவுக்கு அகமது பட்டேல் ஆலோசனைகளை வழங்குவார். அவரது மகள் மும்தாஜ் பட்டேல், மகன் ஃபைசல் அகமது பட்டேல் ஆகியோரில் ஒருவர் காங்கிரஸ் வேட்பாளராக பரூச் தொகுதியில் களமிறக்கப்படலாம் என தொண்டர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பிருந்தது. இப்போது ஆம் ஆத்மியிடம் பரூச் தொகுதி போனதால் காங்கிரசாரின் எதிர்பார்ப்பு பொய்த்து போனது. இது தொடர்பாக அகமது பட்டேலின் மகள் மும்தாஜ் வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: பரூச் தொகுதியை பெற முடியாமல் போனதற்காக பரூச் மாவட்ட காங்கிரஸ் தொண்டர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஏமாற்றத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் நாம் ஒன்றுபட்டு உழைத்து காங்கிரஸை வலுப்படுத்துவோம். அகமது பட்டேலின் நாற்பத்தைந்து ஆண்டு கால பணிகள் வீண் போகக்கூடாது என அந்த பதிவில் மும்தாஜ் பட்டேல் கூறியுள்ளார். அகமது பட்டேலின் மகள் அதிருப்தி தெரிவித்திருப்பதால் காங்கிரசார் தேர்தல் பணியில் சுணக்கம் காட்டுவார்களோ என்ற கவலை ஆம் ஆத்மி தலைவர்கள் மனதில் எழுந்துள்ளது.